ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் கல்யாண விருந்து. கல்யாணமான கணவன் மனைவி, அவங்க கல்யாணம் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சு. நம்ம வீட்டுக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காங்க. அவங்களுக்காக இன்றைக்கி நம்ம வீட்டில் கல்யாண விருந்து, mutton biryani, chicken biryani and chicken leg piece. பார்த்துடலாமா? ஆமாம், பார்க்கலாம். அக்கா என்னக்கா பண்ணுறீங்க?
அப்புறம் ரெண்டு விட்டுட்டீங்க.
என்ன விட்டேங்க்கா?
Chicken gravy.
Chicken chops, chicken gravy chops.
ஆ ம் அப்புறம் மட்டன் குழம்பு, ரைத்தா.
Okay, இப்போ நம்ம என்ன மட்டன் குழம்பு விட்டுட்டேங்க்கா. அதெல்லாம் கூட எடுத்து கொடுங்க. இது என்னக்கா சீரக சம்பரிசானக்கா?
எஸ்,
சீரக சம்பரிசி அளந்து போடுறீங்க. அதில் மட்டன் என்ன பண்ணீங்க? அது வந்து ஃபஸ்ட்டு போட்டிங்களா?
ஃபஸ்ட்டு வேக வச்சு வச்சிடணும் பிரியாணிக்கு. ம் ம் அரிசி அளந்தாச்சு.
சரி, இப்போ அடுத்து அரிசி கொட்டுறீங்க. அரிசி வந்து அளந்து போடுறீங்க. அளந்தாச்சு. இதுக்கா?
இதுதான் நம்ம மட்டன் பிரியாணிக்கு இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு கலந்து வச்சாச்சு.
ம் ம் ஹை, டக்குன்னு வந்துச்சு பிரியாணி. என்னக்கா மேஜிக் வந்துருச்சு.
ம் ம்
ஆ சரி, ஆமாம், இலை வாங்கிட்டீங்களா? வாழை இலை வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஆமாம், அந்த இது தம் கட்டு வேணும்ல. ம், இப்போ இதில் வந்து அரிசி போட்டாச்சு, மட்டன் போட்டாச்சு.
ம் ம்
இது என்னக்கா பேன் வச்சுருக்கீங்க?
அது பத்தாது, அதனால் இன்னொரு பேனில் வச்சுருக்கேன்.
ஓ, விருந்துக்கு பார்த்தா நமக்குன்னா சரிப்பட்டு வரும்.
ம் ம்
ஓ, அந்த பச்சையாக இருக்கிறதெல்லாம் வந்து அந்த இதுதானே மசாலா ஐட்டம் தானா?
ம்
ஓ, இப்படி வாழையில போட்டு மூடிட்டு தம் போட்டுற வேண்டியது.
தம் போட்டாச்சு. ம் பத்து நிமிஷம்.
எவ்வளோ நேரம் வைக்கலாம்க்கா? பத்து நிமிஷம் வச்சா சூப்பர் தம் பிரியாணி ரெடி.
ம் ம்
ஓகே, இப்போ இதுவும் அதே மாதிரி பண்ணணுமா? இந்த பேன் பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் பிரியாணி
எஸ். ம் ம் சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி முடிக்கவும் சிக்கன் பிரியாணி ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம் அப்படியா? சரி, முடிஞ்ச எடுக்கிறேன்.
ம் ம் எஸ்.
இல்லாட்டி சரி சாப்பாடு போட்டுங்க. இது எனக்கா தண்ணி ஸ்டாக் வாட்டரா? ஓகே ஓகே ஓகேங்க்கா.
ம்
அப்புறம் இந்த லெக் பீஸ் வாங்கிட்டு வந்தேன், அது எங்கே கதை?
இந்தா. ம் ம்
ஓ, லெக் பீஸ்
ம்
எல்லாருக்கும் வருமாக்கா லெக் பீஸு?
வரும் வரும்.
கடையில் கரெக்டாக கேட்டு வாங்கினீங்களா?
ம்
ஓகே ஓகே ஓகேங்க்கா.
That we can't do nothing.
Leg piece வந்து இப்போ எப்படி அப்படியே வேக வச்சிடணும், தனித்தனியாக போடணுமா?
அப்படியே உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் பொடி போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துடணும்.
ஆ ம் ம்
நல்லா வெந்ததுக்கப்புறம் ரொம்ப ம் ம்
ஃபஸ்ட் கழுவணும் இல்லையா? கழுவுறீங்க. ஆ ஓகே, கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம்
ம் கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு, இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு வெந்து வெந்துடணும் நல்லா.
ம் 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 ம்
வேகவும்
ம்
கொஞ்சம் சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேக வச்ச ஸ்டாக் வாட்டர் வச்சு இருக்கும்ல, அதிலே போட்டு அப்படியே கொதி விட்டு அது குழம்பு மாதிரி கிரேவி மாதிரி ஆக்கிடணும்.
ம் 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 ஓ,
அதுக்கப்புறம் இந்த லெக் பீஸை எடுத்து அந்த கிரேவியை தூக்கி இது மேலே ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி, தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, கொஞ்சம் மிளகாய் பொடி, பெப்பர் பொடி எல்லாம் போட்டு மேலே மேலே தூவி எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும்.
ம் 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 கோலா உருண்டை. ம் ம் ஓ, ஆனால் சிம்னிலாம் இப்போ செய்ய சிரமம் தானே, ஸ்மெல்லு தாங்காது.
ம்
அதனால் வச்சிங்க கீழே வச்சிங்க ஓரமாக.
ம்.
இது வந்து என்ன அந்த குழம்பு?
ஆ அதான் அந்த சிக்கன் கிரேவி சொன்னேன் இல்லையா, அது.
ஓ, இதில் டிப் பண்ணி போடணுமா?
ஆ டிப் பண்ணி போட்டேன். ம்.
ஓ ஐ சி. இது கிரேவி வச்சுக்கோமா அந்த அந்த ஆ சாப்பிடலாமா அதை?
ம். ம். ம்.
இது தக்காளி வந்து நாட்டு தக்காளி, ஆப்பிள் தக்காளியா?
நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி தானே. சரி, டிப் பண்ணி டிப் பண்ணி போட்டு எடுத்துக்கலாம்.
ம். மேலேயும் கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம்.
ஓ சரி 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 சரி. சரி, பண்ணி பார்க்குறீங்களா? சரி பார்க்குறேன். அதனால் சரி சரி என்ன பண்ணுறீங்க?
ம்.
ஓகே ஓகே ஓகே. அப்போ இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு கொத்தமல்லியா?
கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டும் போடணும்.
ஆ ரெண்டையுமே போடணும்.
ம்.
இது ரெண்டு போட்டு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம இறங்கிடலாம் சாப்பிட்றதுக்கு.
ம். ம்.
ஆ இது ஒன்று தான் கொஞ்சம் பெரிய கஷ்டமான வேலையோ, இந்த மீன் ஃப்ரை மாதிரி.
ம். This is very easy.
ஆ இல்லை கொஞ்சம்.
அது வந்து மசாலா தடவி வந்து டக்குன்னு போடுறது. எல்லாம் மேலே போடுறது தானே வேலை.
ஓ சரி சரி சரி, நல்லா பொறுமையாக பண்ணிருக்கீங்க.
அவங்களும் பொறுமையாக பண்ணுறதும் பொறுமையாக சாப்பிட்ணும்.
சின்னக்கா ம் அது கரெக்டு. அதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கோ, நாங்கள் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
ம்.
கொடுத்தா நல்லா சாப்பிடுவோங்க.
ம்.
செய்யறதுனால செய்யாது.
ம்.
கொடுத்தீங்கன்னா நல்லா உட்காந்து பொறுமையாக பீஸில் பிச்சு கூட சாப்பிடுவோம்.
ம். ம்.
ம் இந்த கத்தி கொடுத்தா கட் பண்ணி கூட சாப்பிடுவோம்.
ம்.
இந்த ஃபோட்டோ தான் கொடுக்குறாங்க ஃபோருக்கு இது.
ஃபோர்க்கு. ம்.
ஆமாம், கொடுத்தா கட் பண்ணி கூட சாப்பிடுவோம்.
ம்.
அதில் கட்டிக்காருங்க. ஓகேங்க, சாப்பிட போகலாமா?
ஓகே.
ம் வாங்க.
ம்.
சரி, விருந்தாளி வரதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துருவோம்.
ம்.
சாப்பிட்டு நம்ம கொஞ்சம் தெம்பை கொஞ்சம் பரிமாற முடியும்.
ம்.
ஆ போடுங்க, மட்டன் பிரியாணி போடுங்க.
ம். ம்.
இது லெக் பீஸ்.
எஸ்.
ஓகே, ஆளுக்கு ஒன்று தாங்களா?
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க, பரவாயில்ல. இது மட்டன் கிரேவி.
ம்.
ஏன்னா பிரியாணி அப்படியே சும்மா அப்படியே உதிருதுக்கா. அந்த தம் கட்டு நல்லாவே தெரியுது எஃபெக்ட்டு.
ம். ம்.
அந்த வாழை இலை மணத்தோட சூப்பராக இருக்குக்கா.
ம். ம்.
அந்த சிக்கன் கிரே ஆ கொண்டுட்டீங்களா? சிக்கன் சாப்ஸு. இது ரைத்தா. ரைத்தாவில் வந்து வெள்ளரிக்காய் போட்டிருக்கோம் இந்த டைம் ஸ்பெஷலாக.
ம். ம். ம்.
மட்டன் கிரேவி வந்து கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறது, கொஞ்சம் லிக்விடாக பண்ணிட்டோம், ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் அதாவது டைலூட்டாக உள்ளே இறங்குற மாதிரி.
ம். ம். ம்.
அப்போ தான் நல்லா இறங்கும்.
ம்.
பிரியாணியில் அப்படியே அந்த எலும்போட கறி சேர்ந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கா.
ம். நல்லா இருக்கா?
டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. நிஜமாக நல்லா இருக்குக்கா.
ம்.
லெக் பீஸ் வா சூப்பராக இருக்குது.
ம்.
இன்னொன்று கிடச்சா நல்லா இருக்குங்கக்கா.
ம்.
நெக்ஸ்ட் டைம் பண்ணி தரீங்களா?
ம். நெக்ஸ்ட் டைம் போடுவோம்.
இன்றைக்கி தரமாட்டேன் சொல்லிட்டீங்க, பரவாயில்ல.
ம்.
இன்றைக்கி வந்து விருந்தாளிக்கு கவனிக்கணும், நம்மளே சாப்பிட்டு அப்புறம் அவங்களுக்கு இல்லாமல் போயிடும்.
ம். ம். ம்.
அதனால் நம்ம அளவாக சாப்பிட்டுக்குவோம்.
ம்.
ஓகேங்கக்கா, நல்லா பண்ணிக்கிங்க. Mutton biryani, leg piece, chicken chops super.
Super.
ஆனால் இதில் ஒன்று மிஸ் பண்ணிட்டோம், டிஸ்பிளேயில் chicken biryani video எடுக்கவே இல்லை.
என்னது? Chicken gravy, சிக்கன் பிரியாணி. ஆமாம்.
சரி பரவாயில்ல, அவங்க மனசு வச்சு சாப்பிட்டுக்குவாங்க, நம்ம சாப்பிட்டோம்.
ம். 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 ம்.
Okay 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 bye.
ம்.